ஹலோ விவேக், இதுக்கு முன்னாடி பல முறை இந்த மாதிரி பெரிய பெரிய விபத்துகள் வந்து ஏற்பட்டிருக்கு விண்வெளி பயணத்தின் போது. முக்கியமாக 19ஆம் நூற்றாண்டு தான் மனித வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கிய ஒரு வருஷம் அப்படின்னு தான் சொல்லணும். விண்வெளி பயணம்ன்றது ஒரு கனவு பயணமாக தான் இருந்தது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடற்பயணங்களின் போது அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் வரைஞ்சி அது மூலயமா வந்து கடற்பயணம் மேற்கொண்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பூமியோட பருவநிலை மாற்றம் தான் எப்படிலாம் வந்து ஏற்படுது அப்படின்றதும் இந்த விண்ணில் உள்ள நட்சத்திரங்கள் மூலயமா நம்ம மனிதர்கள் கணிச்சிருந்தாங்க. இருந்தாலும் 19ஆம் நூற்றாண்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டது தான். அதாவது மின்சார கண்டுபிடிப்புகளும் எரிபொருள் கண்டுபிடிப்புகளும் வேகமான இன்ஜின்களும் மிகப்பெரிய அளவில் கை கொடுத்தது. மின்சார சாதனங்கள் கண்டுபிடிச்சது தான் உலகையே வந்து மாற்றுச்சுன்னு சொல்லணும். அந்த 19ஆம் நூற்றாண்டுல மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் தான் அந்த கணினிகள் கண்டுபிடிச்சது. அதாவது மனிதர்களுடைய முக்கியமான வேலைகள் எல்லாமே கணினி தனக்கத்தே எடுத்துட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சது தான் உலகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கு முக்கிய காரணம். அதுக்கு பிறகு 19ஆம் நூற்றாண்டுல மனிதருடைய வாழ்க்கை டோட்டலாகவே மாறிச்சு. விண்வெளி பயணம் வந்து சாத்தியம் அப்படின்றத அவங்க வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க. விண்வெளிக்கு பயணம் அப்படின்றது பல நூறு ஆண்டுகளா இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. முக்கியமாக சீனாவில் பல விதமான வெடிப்பொருளோட எரிபொருள்லாம் நிரப்பி ராக்கெட் ஏவி பார்த்தாங்க. எவ்வளவு தூரம் வானில பறக்க முடியும் அப்படின்னு அவங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அதே சமயம் அமெரிக்காவில் 1919 வருஷம் கொடார்டு என்பவர் தான் பல நிலைகளில் உள்ள திரவத்தெல்லாம் கலந்து ராக்கெட் வந்து ஏவ முற்பட்டாரு. ஆனா பல விதமான தோல்விகள் ஏற்பட்டாலும் அதுல மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சதான் சொல்லணும். அதுக்கு பிறகு 1944 V2 ராக்கெட்டை வந்து ஏவுறாரு. 100 கிலோமீட்டருக்கு தாண்டி அந்த பக்கமா போச்சு. அதுதான் இந்த பிரபஞ்சத்தோட வாயில்னு சொல்லுவாங்க. அந்த பிரபஞ்சத்தோட வாயிலை தாண்டி அதாவது முத முதல்ல ஒரு ராக்கெட் வந்து பறந்தது. அதுவும் 1944. இந்த V2 இதுதான் மனிதனோட மிகப்பெரிய ஒரு அதிசயமும் ஆச்சரியமும் பார்க்கப்பட்டது. பூமியோட கடல் மட்டத்திலிருந்து 176 கிலோமீட்டர் தாண்டி அங்க போய் நின்னுது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாக பார்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் 1946 இது 106 கிலோமீட்டர்ல இருந்து முதல் முதல்ல விண்வெளியிலிருந்து புகைப்படத்தை வந்து எடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த விண்கலம் மேலிருந்து பூமிக்கு வரவையில ஆனால் முற்றிலும் வந்து அழிஞ்சிச்சு. அதே நேரத்தில் அந்த புகைப்பட கருவி வந்து எதுவுமே வந்து ஆகல. அதனால அந்த புகைப்படம் எப்படி இருக்கு அப்படின்னு மனிதர்கள் முத முதல்ல வந்து அதை வந்து பார்த்தாங்க. அதுக்கு அடுத்தது தான் மனிதர்கள் வந்து ஒரே பாய்ச்சலாக பாய்ச்சி மிகப்பெரிய ஒரு சாதனை வந்து புரிஞ்சாங்க. அதுதான் மனிதர்கள் வந்து பூமிக்கு மேலே அதாவது விண்வெளிக்கு அனுப்பணும் அப்படின்ற ஒரு திட்டம். அதுவும் முக்கியமாக நிலவை டார்கெட் பண்ணி எப்படியாவது நிலவுக்கு போயிடணும் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு டார்கெட் பண்ணி அந்த நிலவுக்கு வந்து போக நினைச்சாங்க.
அங்கதான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனைகள்லாம் ஏற்பட ஆரம்பிச்சது. பலகட்ட சோதனைகள் நடத்திட்டே இருந்திருக்காங்க. இப்பதான் வந்து பூமியை வந்து பல முறை வந்து வலம் வந்துருக்காங்க. இப்பதான் வந்து பல விதமான உயிரினங்களை அனுப்ப ஆரம்பிக்கிறாங்க. முத முத விண்வெளிக்கு சென்றது வந்து லைக்கா என்னும் நாய் அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா அது உண்மை கிடையாது. 1947 ஒரு விண்கலம் வந்து அனுப்புறாங்க. அந்த விண்கலத்துல பழைய ஈ இருக்குங்க பாத்தீங்களா, அந்த ஈ தான் முதல்ல வந்து அனுப்புறாங்க. பூமியை விட்டு 109 கிலோமீட்டருக்கு தாண்டி அது விண்வெளிக்கு மேல போய் நிக்குது. அதுவும் இறந்துருது. ரெண்டாம் முறை தான் லைக்கா நாய் அப்படின்னு கேட்டீங்களா, அதுவும் கிடையாது. அதுக்கு பிறகு அனுப்பப்பட்டது 1949 ரீசஸ் என்ற குரங்கு வந்து வீட்டு விண்கலத்துல திரும்ப வந்து அனுப்புறாங்க. அது போயிட்டு அதுவும் இறந்துருது. அதுக்கு பிறகுதான் லைக்கா என்னும் நாயை வந்து அனுப்புறாங்க. இதெல்லாம் தாண்டி ஜனவரி 27 1947 ஒரு விண்கலத்தை வந்து அனுப்ப ட்ரை பண்ணாங்க. அது நிலவுக்கு. இங்க தான் வந்து 3 மனிதர்களை வந்து விர்ஜில், கிறிஸ்டம், எட்வர்ட் அப்படின்னு 3 பேரை வந்து அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அவங்க விண்கலத்தில் இருக்காங்க. திடீர்னு அந்த விண்கலம் கிளம்ப போற நேரத்தில் தீப்பிடிச்சி எரிஞ்சிச்சு. 3 பேரும் உள்ளே எரிஞ்சு இறந்து போறாங்க. இப்போ அதோட அந்த விண்வெளி பயணம் நிறுத்தி வைக்கிறாங்க. இதுல ரஷ்யாவா அமெரிக்காவுன்னு பயங்கர ஒரு போட்டியா இருக்கு. இப்போ ரஷ்யா அதோடைய பயணத்தை தொடங்குது. அதாவது ரஷ்யா நாங்க தான் முதல்ல விண்வெளிக்கு வந்து மனிதர்களை அனுப்புவோம் அப்படின்னு ரஷ்யா பல கிட்ட சோதனைகளை வந்து வெற்றி பெற ஆரம்பிக்குது. விளாடிமிர் கோம்ரோ என்றவர் தான் விண்வெளிக்கு பறக்கிறாரு. அவர் வந்து பறந்து அதாவது பூமியை வந்து வலம் வராரு. இதுதான் மிகப்பெரிய ஒரு உலக சாதனையாக வந்து ஏற்படுது. ஒரு முறை இல்லை, ரெண்டாவது முறையும் அவர் தான் உலக சாதனை வந்து புரியுறாரு. அதாவது முதல் முறை, ரெண்டாவது முறையும் விண்வெளிக்கு பயணம் செய்றாரு. ஆனால் ரெண்டாவது முறை விண்வெளி பயணம் செய்யும் போது தான் மிகப்பெரிய ஒரு சோதனை வந்து ஏற்படுது. சோயுஸ் 1 விண்கலம், சோயுஸ் 2 விண்கலம் அப்படின்னு 2 விண்கலத்தை வந்து அனுப்பியிருக்காங்க. இதுல சோயுஸ் 1 விண்கலத்தில் தான் திரும்ப அவர் பயணப்படுறாரு. அப்படி பயணப்படும் போது அவர் சுத்தி வர்றாரு. சுத்தி வரும்போது அந்த சோயுஸ் 2 விண்கலம் மேல நிற்கிது பாத்தீங்களா, அந்த விண்கலத்தில் தான் அவர் திரும்ப வந்து அங்க ஜாயின் பண்ற மாதிரி அவங்க பிளான் வருது. ஆனா சோயுஸ் 2 விண்கலத்தில் அவர் ஜாயின் பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு சோதனை வந்து எதிர்கொள்றாங்க. அங்குள்ள அந்த விண்கலத்தில் பழுது வந்து ஏற்படுது. இப்ப இது வந்து இணைக்க முடியாது அப்படின்னு ஒரு கட்டத்தில் முடிவு எடுக்கிறாங்க. இப்ப திரும்பவும் பூமியை நோக்கி வரத்துக்கு சோயுஸ் 1 விண்கலம் புறப்படுது. கோமரோ ட்ரை பண்றாரு. கோமரோ பூமியை நோக்கி வர ஆரம்பிக்கிறாரு. அங்கதான் மிகப்பெரிய ஒரு சோகம் வந்து ஏற்படுது. என்னன்னா அவர் வந்து இறங்கி வராருல, அந்த சோயுஸ் 1 விண்கலத்துல பாராசூட் வந்து கட்டிருந்தாங்க. அந்த பாராசூட் வந்து சரியா விரியாம பயங்கரமா வந்து ஜோலி கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. இப்பதான் அந்த விண்கலம் வேகமா பூமியை நோக்கி வர ஆரம்பிக்குது. இங்க மிகப்பெரிய ஒரு விபத்தை சந்திக்குது. ஏப்ரல் 24 1967 கோமரோ இறக்குறாரு. அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விபத்து வந்து ஏற்படுது. இதுக்கு முன்னாடி 3 மாசத்துக்கு முன்னாடி தான் அப்போலோ, அதாவது அமெரிக்காவில் அந்த 3 வீரர்கள் வந்து இறந்தாங்க. இப்படி பல விதமான சோதனைகள் ஏற்பட்டு விண்வெளித்துறையில முன்னேறிட்டு வராங்க. சோவியத் வந்து 1970 திரும்ப ஒரு 3 வீரர்களை வந்து விண்வெளிக்கு வந்து அனுப்புறாங்க. ஆனா அதுவும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து மாட்டுது. அது என்னன்னா பல முறை போயிட்டு வந்திருந்தாலும் விண்வெளியில சுத்திட்டு பூமிக்கு வரும்போது மிகப்பெரிய ஒரு சோதனை கட்டத்தை அந்த விண்கலம் வந்து எதிர்கொண்டது. ஜூன் 6 1971 அந்த விண்கலம் வந்து பூமியை நோக்கி வருது. ஆனால் மிகப்பெரிய ஒரு விபத்து சந்திக்குது. என்னன்னா இடைக்குறை காரணமாக, அதாவது கோமரோவுக்கு என்ன ஏற்பட்டதோ அதே விளைவு திரும்பவும் இவங்களுக்கும் ஏற்படுது. இவங்க இந்த பூமிக்கு இறங்கி வரும்போது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை சந்திக்கிறாங்க. இப்போ பூமியில வந்து மோதுது.
அந்த விண்கலத்தில் வந்து 3 பேர் வந்து இறந்துடுறாங்க. அதுக்கு முக்கிய காரணம்னா அவங்க விண்வெளி உடைய அவங்க வந்து அணியாததான் அப்படின்னு அதுக்கு பிறகு கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா அதில் உள்ள குறைகள் எல்லாமே நிவர்த்தி பண்ணியாச்சு. இருந்தாலும் அப்படி வேகமாக வரும்போது மனிதர்கள் இறக்கக்கூடாது. ஆனால் இவங்க இறந்துருக்காங்க அப்படின்னா விண்வெளி உடை வந்து அணியல அப்படின்னு அப்போ சொன்னாங்க. இப்படி பலவிதமான சோதனைகளுக்கு பிறகு விண்வெளித்துறையில மனிதர்கள் வந்து சாதனை புரிஞ்சிருக்காங்க. இப்படிதான் பலவிதமான முன்னேற்றத்தில் வந்து உலகம் போயிட்டு இருக்கு. ஆனால் தற்போது வில்லியம்ஸ்ன்றவங்க இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வந்து விண்வெளிக்கு பயணம் செஞ்சாங்க. ஆனால் அவங்க திரும்ப வரத்துக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு பிரச்சனை சந்திச்சிருக்காங்க. அதுதான் என்னன்னா அவங்களுடைய விண்கலத்துல மிகப்பெரிய ஒரு பழுது வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 3 நாளைக்கு முன்னாடி வர வேண்டியவங்க இப்போ வர முடியாம மேலே தவிச்சிட்டு நிற்கிறாங்க. இதுக்கு தான் மிகப்பெரிய ஒரு ஆபத்துல இப்ப சிக்கிறதா எல்லாரும் பார்க்கப்படுது. இப்ப ஸ்பேஸ் எக்ஸ் எலான் மஸ்கும் இல்லைன்னா ரஷ்யா இவங்கள்ட்ட தான் வந்து முக்கியமா வேறொரு விண்கலத்து மூலயமா அவங்கள கொண்டு வரணும் அப்படின்ற பிளான்ல வந்து இப்போ உலகமே வந்து இயங்கிட்டு இருக்கு. உலகத்திலே ஒரு திக்கான ஒரு நிகழ்வு என்னன்னா அது விண்வெளியில் நடக்கிற ஒரு நிகழ்வு தான். பூமியில எப்படி நடந்தாலும் ஒரு இடத்துல வந்து ஒரு முடிவுக்கு வந்து வந்துடும். ஆனா விண்வெளியில் நடக்கிற எல்லா விஷயமுமே ஒரு கட்டத்தில் வந்து பயங்கர ஒரு பாதிப்புக்கு பிறகு எல்லாத்துக்குமே ஒரு முடிவுக்கு வரும். விண்வெளி பயணம் முன்னாடியெல்லாம் வந்து ரொம்ப சோகமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்பட்டது. ஆனால் இப்போதைக்கு எல்லாமே டூர் பஸ் மாதிரி ஆயிடுச்சு. விண்வெளித்துறையை வந்து சர்வசாதாரணமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்போ எந்த ஒரு விபத்தும் ஏற்படாத அளவுக்கு பல விதமான சோதனை கட்டங்களுக்கு பிறகு மனிதர்கள் வாழ்க்கையில் பயங்கரமாக முன்னேறி இருக்கு. கூடிய விரைவில் விண்வெளியில் அனைத்து கிரகங்களுக்கும் பயணப்படுற அளவுக்கு நம்ம மனிதர்கள் வந்து பயணப்படுறாங்க. தற்போது வாயேஜர் விண்கலம் எங்கே போயிட்டு இருக்குன்னா நம்ம சூரிய குடும்பத்தை விட 19 பில்லியன் கிலோமீட்டர் தாண்டி பல மடங்கான சூரிய குடும்பங்களை தாண்டி போயிட்டு இருக்கு வாயேஜர் விண்கலம். இப்போ அங்கேருந்து போட்டோ வந்து எடுத்திருக்கு. அந்த போட்டோ வந்து ஒரே ஒரு புள்ளி தான் நம்முடைய சூரிய குடும்பமாக தெரியுது. இருந்தாலும் எவ்வளவு முன்னேற்ற மனிதர்கள் வந்து ஏற்பட்டிருக்காங்க பாருங்க. மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புவது மிகவும் கடினமான செயல் மட்டுமல்ல, ஆபத்தான சவாலும் கூட என்பதில் சந்தேகம் இல்லை. மனிதன் விண்வெளியை ஆய்வு செய்ய தொடங்கி 60 ஆண்டுக்கு மேல் ஆகுது. அப்போதிருந்து இதுவரை விண்வெளியில 20 பேர் இறந்திருக்காங்க. 1986 மற்றும் 2003 nasa விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் அனுப்பிய விண்கலத்துல 14 பேரும், 1971 சோயுஸ் 11 பயணத்தின் போது 3 பேரும், 1967 அப்போலோ 1 ஏவுதளத்துல 3 பேரும் இதில் அடங்கும். விண்வெளி பயணம் அவ்வளவு சிக்கலானதா இருந்த போதிலும் இதுவரை மிக சிலர் மட்டும்தான் விண்வெளியில உயிரிழந்திருக்காங்க என்பதையும் கவனிக்கணும். இந்த நிலையில் தான் nasa 2025ஆம் ஆண்டு நிலவுக்கு ஒரு குழுவையும் அடுத்த 10 ஆண்டுகளில் செவ்வாய்க்கோளுக்கு ஒரு குழுவையும் அனுப்ப திட்டமிட்டிருக்கு. மேலும் வணிக ரீதியான விண்வெளி பயணங்களும் இந்த காலகட்டத்தில் பெருகி வருது. அதனால விண்வெளி பயணம் என்பது பொதுவானதா ஆகிவிட்டது. ஆனால் இந்த பயணத்தின் போது வழியில யாராவது உயிரிழப்பதற்கான ஆபத்துகள் மிகவும் அதிகமாக இருக்குது. விண்வெளியில யாராவது உயிரிழந்து விட்டா என்ன ஆகும்? ஒரு விண்வெளி வீரர் கூறுவது இதுதான். விண்வெளி வீரர்களை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கான புதிய வழிகளை கண்டறியும் ஒரு விண்வெளி மருத்துவர் என்ற முறையில நானும் எனது குழுவினரும் விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் அவர்களுடைய பயணங்களின் போது முடிந்தவரை ஆரோக்கியமாக இருப்பதை உறுதிப்படுத்த விரும்புகிறோம். இன்று வரை விண்வெளியில் ஏற்படுற உயிரிழப்புகளை நாம் இப்படிதான் எடுத்துக்கொண்டிருக்கோம். சர்வதேச விண்வெளி நிலையம் போன்ற பூமிக்கு அருகில் இது போன்ற உயிரிழப்பு ஏற்பட்டா மரணமடைந்தவரை அவரது குழுவினர் ஒரு சிறிய களம் மூலம் சில நிமிடங்கள்ல அல்லது சில மணி நேரங்களில் பூமிக்கு அனுப்ப முடியும். அதே மரணம் சந்திரனில் நடந்தா உயிரிழந்தவரின் குழுவினர் ஒரு சில நாட்கள்ல அவருடைய உடலுடன் வீடு திரும்பலாம். nasa ஏற்கனவே இது போன்ற நிகழ்வுகளை எதிர்கொள்வதற்காக விரிவான நடைமுறையை அமல்படுத்தியிருக்கு. அப்படி விரைவாக எடுத்து வரப்படும் போது உடலை பாதுகாப்பது nasa வின் முதன்மையான அக்கறை அல்ல. அதற்கு பதிலாக மீதமுள்ள ஆராய்ச்சியாளர்கள் பாதுகாப்பாக பூமிக்கு திரும்புவதை உறுதி செய்வதே nasa வின் முதன்மையான நோக்கமாக இருக்குது. செவ்வாய் கிரகத்துக்கு 300 மில்லியன் மைல் தூரம் பயணிக்கும் போது ஒரு வீரர் இறந்தா அப்போது கையாள வேண்டிய நடைமுறைகள் வித்தியாசமாக இருக்கும். அந்த சூழ்நிலையில் ஒரு உயிரிழந்தா ஆராய்ச்சி குழுவினர் திரும்பவும் பூமிக்கு வர முடியாது. அதற்கு பதிலாக ஆராய்ச்சி பணிகள் முடிஞ்ச பிறகு அந்த குழுவினருடன் உயிரிழந்தவரின் உடல் பூமிக்கு திரும்ப கொண்டு வரப்படும். இது 2 ஆண்டுகளுக்கு பிறகு கூட இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் ஒரு தனியார் அல்லது தனியாக வடிவமைக்கப்பட்ட பையில உடலை பாதுகாக்க குழுவினர் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டியிருக்கும். கோட்பாட்டு அளவில் இதை கூறினா விண்கலத்தின் உள்ளே நிலவும் நிலையான வெப்பநிலை மற்றும் ஈரப்பதம் உடலை பாதுகாக்க உதவும் என்று கூறலாம். ஆனால் அது போன்ற நிலைகள் அனைத்தும் ஒரு விண்வெளி நிலையம் அல்லது விண்கலம் போன்ற அழுத்தமான சூழலில் யாராவது உயிரிழந்தால் மட்டுமே பொருந்தும். விண்வெளி உடையின் பாதுகாப்பு இல்லாமல் ஒரு விண்வெளிக்கு சென்றால் என்ன நடக்கும்? சரியான விண்வெளி உடையின் பாதுகாப்பின்றி சென்றால் அந்த ஆராய்ச்சியாளர் கிட்டத்தட்ட உடனடியாக இறந்து விடுவார். உடலை சுற்றிலும் இருக்கும் காற்றழுத்தம் விண்வெளியில் இருக்காது என்பதாலும் விண்வெளியின் வெற்றிடத்தில் மனிதன் சுவாசிக்க முடியாத நிலை ஏற்படும் என்பதாலும் பாதுகாப்பான ஆடைகளை அணியாவிட்டால் உயிருடன் இருக்க முடியாது. மேலும் ரத்தம் மற்றும் உடலில் உள்ள பிற திரவங்கள் கொதிக்க தொடங்கிடும். விண்வெளி வீரர் ஒரு பாதுகாப்பான உடை இல்லாமல் சந்திரன் அல்லது செவ்வாய் கிரகத்துக்கு சென்றால் அங்கு வளிமண்டலம் இல்லாதால அல்லது மிகவும் மெல்லிய வளிமண்டலம் இருப்பதால உயிர் வாழ தேவையான ஆக்சிஜன் கிடைக்காது. இதன் விளைவாக மூச்சு திணறல் மற்றும் இரத்த கொதிப்பு ஏற்படும். அதைத் தொடர்ந்து மரணம் சம்பவிக்கும். ஆராய்ச்சிக்காக செல்லும் ஒரு விண்வெளி வீரர் செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பில் தரையிறங்கிய பின் உயிரிழந்தார் என வைத்துக் கொள்வோம். அவரது உடலை அங்கே தகனம் செய்வது சிறந்த வழியல்ல. ஏனென்றால் அதற்கு வீரர்களிடம் இருக்கும் ஆற்றலை செலவிட வேண்டியிருக்கும். அது பிற வீரர்களின் தேவைகளுக்கு பற்றாக்குறை ஏற்படுத்திவிடும். அதே நேரம் அந்த உடலை அடக்கம் செய்வது நல்ல யோசனை அல்ல. அடக்கம் செய்யப்பட்ட அந்த உடல்ல இருந்து பாக்டீரியா மற்றும் பிற உயிரினங்கள் செவ்வாய்க்கோளின் மேற்பரப்பை மாசுபடுத்தலாம். அதற்கு பதிலாக ஆராய்ச்சி குழுவினர் அந்த உடலை பூமிக்கு திரும்ப வர தனியாக வடிவமைக்கப்பட்டுள்ள சிறப்பு உடல் பையில பாதுகாப்பாங்க. விண்வெளியில ஒரு மரணத்தை எவ்வாறு சமாளிப்பது என்பது பற்றி இன்னும் பல தெரியாத செய்திகள் உள்ளன. உடலை என்ன செய்வது என்பது மட்டும் கேள்வி அல்ல. இறந்த நபரின் உடலை கையாள்வது போலவே இழப்பை சமாளிக்க குழுவினரும் பூமியில் துயரத்தில் இருக்கும் குடும்பங்களுக்கும் உதவுவது மிகவும் முக்கியம். சந்திரன், செவ்வாய் அல்லது நம்ம சூரிய மண்டலத்துக்கு வெளியில ஏதாவது ஒரு உலகத்துல நாம் குடியேற வேண்டும் என்றால் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு திட்டமிடுதல் மற்றும் புதிய நெறிமுறைகளை வகுப்பதே தற்போதைய காலகட்டத்தில் முக்கிய தேவையா இருக்கும். இவ்வாறு அவர் தெரிவித்தார்.